எல்லோருக்கும் வணக்கம். மருதோர் வட்டம் தன்வந்திரி கோவில் பற்றி பார்ப்போம். பகவான் விஷ்ணு எடுத்த 24 அவதாரங்களில் 17வது அவதாரமாக கருதப்படுவது தன்வந்திரி அவதாரம். பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான். மருதோர் வட்டம் தலம் கேரள மாநிலம் சேர்த்தலாவில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆழப்புழாவில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வசித்த ஆயுர்வேத மருத்துவரான வெள்ளுடு முசு என்பவர் ஒரு துளி மருந்து கொடுத்தால் அது எந்த நோயாக இருந்தாலும் விரைவில் குணமாகிவிடும் என்கிறார்கள். அதனை சொல்லும் வகையில் மலையாள மொழியில் மருன்னு ஒரு வட்டம் என்று அழைக்கப்பட்டு வந்த பகுதி பிற்காலத்தில் மருதோர் வட்டம் என்று பெயர் மாறியது. கேரளாவில் பல ஊர்களில் தன்வந்திரி கோவில்கள் அமைந்திருந்தாலும் மருதோர் வட்டம் அமைந்திருக்கும் தன்வந்திரி கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். வயலார் கிராமத்தில் வசித்து வந்தார் தம்பான் இனத்தை சேர்ந்த ஒருவர். அவருக்கு பல ஆண்டுகளாக கடுமையான வயிற்று வலி இருந்தது. அதனால் பெரிதும் அவதிப்பட்டார். பல மருத்துவர்களிடம் சென்றார். பல சிகிச்சைகள் எடுத்தும் எதுவும் பலனளிக்கவில்லை. ஒரு நாள் வைக்கத்தில் உள்ள வைக்கத்து அப்பன் சுவாமியை வழிபட்டார். அப்போது அவருக்கு வயிற்று வலி குறைந்தது. ஆனால் அவர் கோவில் வளாகத்தை விட்டு வெளியே வந்ததும் அவருக்கு மீண்டும் வயிற்று வலி வந்துவிட்டது. அதனால் அந்த இரவு கோவிலில் தங்கிவிட்டார். அவருடைய கனவில் தோன்றினார் சிவபெருமான். அப்போது சிவபெருமான் சொன்னார், இந்த கோவிலில் இருக்கும் வரை உனக்கு வயிற்று வலி இருக்காது. நீ கோவிலை விட்டு வெளியே சென்றால் மீண்டும் உனக்கு வயிற்று வலி வந்துவிடும். இங்கிருந்து சேர்த்தலைக்கு சென்று அங்குள்ள கேலம் குளத்தில் மூழ்கினால் உனக்கு நீருக்கு அடியில் 3 சிலைகள் கிடைக்கும். முதலில் கிடைக்கும் சிலை அதிக சக்தி வாய்ந்தது. எனவே அதனை குளத்திலேயே விட்டுவிடு. இரண்டாவது கிடைக்கும் சிலையை எடுத்து சென்று ஒருவருக்கு தானமாக கொடுத்துவிடு. மூன்றாவதாக எடுக்கும் சிலையை ஆன்மீக வழிமுறைகளை பின்பற்றி நிறுவி வழிபட்டால் உன் வயிற்று வலி நிரந்தரமாக நீங்கும் என்று கூறினார். சிவபெருமான் கனவில் சொன்னபடி இரண்டாவதாக கிடைத்த தன்வந்திரி சிலையை வெள்ளுடு என்ற மனையை சேர்ந்த நம்பூதிரிக்கு தானம் செய்தார். அதை நம்பூதிரி தன்னுடைய வீட்டிலேயே வைத்து வழிபாடு செய்து வந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மண்மூசு என்பவரின் உதவியுடன் ஒரு கோவிலை கட்டினார். அந்த கோவிலில் தன்வந்திரி சிலையை நிறுவினார்கள். அவர்களுக்கு பிறகு வந்த தலைமுறையினர் கோவில் யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் மண்மூசு குடும்பத்தினர் அந்த சிலையின் கையை உடைத்து எடுத்து சென்று விட்டார்கள்.
கோட்டயம் அருகிலுள்ள ஓலச்ச என்ற இடத்தில் அதை நிறுவி கோவில் கட்டினார். வெள்ளுடு நம்பூதிரி குடும்பத்தினர் தங்களிடம் இருந்த சிலையின் உடைந்த கைக்கு பதிலாக வெள்ளியில் கை ஒன்றை செய்து சிலையுடன் பொருத்தினார்கள். அந்த சிலையை மருதோர் வட்டத்தில் கோவில் ஒன்றை கட்டி நிறுவினார்கள். இதுவே இந்த கோவிலின் தல வரலாறு. கேரளாவின் சிறப்பு பெற்ற ஓணத் திருநாள் மற்றும் பிற திருவோண நட்சத்திர நாட்களும் இங்கு பால் பாயசம் வழிபாடு நடைபெறுகிறது. நவராத்திரி, ராமர் பட்டாபிஷேகம் போன்ற நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. நாமும் முடிந்தால் மருதோர் வட்டம் தன்வந்திரி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் நம் வியாதிகள் குணமாகும். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்த்ரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.